யாரு கிதா தெரியல யாரு எது கிதா தெரியல எனக்கு தெரியா அவங்க யாரு கிதா எது கிதா எனக்கு தெரியும் யா டா வாய் கிதா சிசி அய்யோ கே சி அதை மூடி வைடா அப்படியே நார்மலா பேய் அப்படியே வெயிட் யா பாருங்கடா சாமூரூர் மாரலா பாட இருக்கு ஏய் நடி ராவா வா வா அது கன்னி டீ மாமா ஓடறடி ஆமா मारโพதேபடா வா मारโพதேடா மடிக்கணமா நான் வந்தியா நடிறா இமயிர நடிறமா பைல்ல போறானே ஆவுதுானேரு யாரே ஆவுதுானேரு ஆவுதுனது எது அடிக்குறா? ஆவுட்ட நான் வாடக்குது அது அடிக்குறமா? வாடக்குது குடயா என்னடா? அது போன் பண்ணேன். பண்ண அடிக்குறா? என்ன பண்ண? நான் எதுமே பண்ணலமா. வாட கட்டல. இல்லமா. நான் யாவையா அந்த மச்சான். ஏன்? முன்னால சொன்ன நான் அவன் நல்ல மச்சான் ஊடுறான். அன்னைக்கு வெர் போன் அடிக்குறான் அவன். 얘는 வந்து சொன்னான் டேய், என்ன? மா பக்கங்கடைய நான் உன்னி சொன்னேமா புலிமா தர்றேன் மேல வெச்சிரற அப்ப மேலே வெச்சிட்டேன் கேன்னா ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கட்டா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு கூட கால் வெச்சு கூட பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்ன என்னடா என்ன பண்ணுவே என்னமா ஐயோ ஓ என்னமா இல்ல வந்தா என்னடா பாய் வயிறு புத்தி வாங்குது

ஒய் சேர்த்து போட்டுறா வாங்கி கொடுத்தான் போல யாருமே வீட்டு வாட கட்டுறது கிடையாது போயிருச்சு அப்புறம் திடீர்னு கொரோனா வந்துருமா மக்கள் வந்துருச்சு மூணு மாசம் வேலையா அப்பா அவன் வந்து உங்க வீட்டு என்னது குடுத்து என்னது குடுச்சு சாப்பாடு கிடையாது

சாப்பாடு காட்டணும் இல்லனா வீட்டை காலி பண்றான்ட்டான் அப்புறம் நீ என்ன பண்ண பத்து தூங்குறேன் நானும் எட்டு மணி பத்து தூக்கமே வரல பன்னெண்டு மணி வரைக்கும் புரண்டு புரண்டு போடுகிறேன் காலையில வருவானே வாங்க என்ன காப்பானோ ஏது காப்பானோ அப்படி பண்ணு பண்ணு படுகிற தூக்கமே வரல அப்புறம் என்னதான் பண்ண பன்னெண்டு மணி ஏடி உக்காந்து ஒரு முடிவு கட்டணும் அவன்னா ஒண்ணு வீட்டு வர கட்ட சொன்னான் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னான் ரெண்டுத்துல ஏதாவது பண்ணி ஆகணும்

ஓ <laughs> வீடு <laughs>

டாரைய}}{|எய்துறியல நம்மது. ஏய் என்ன எதுமே ஏயு இல்லையா? பயனண்ட டாப்ரே தேவடியா. நான்னா அண்ணா டாபர்னா ஒரு

Hei, daamu. Hei, udhya. Ippol Masimuthai. Ammawa, kaita ditidhya. Hei, hei, hei. Ippol kadakara. Amma, kadakara. Anda akpul dingi sindalamu kutamu. Amma, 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 amma,

அது ரு பார்த்த வயசு இளமை ஊஞ்சல் ஆடுக்கிறது மனிதன் பார்க்கணும்

மூணாவது மாசம் போட்டேன் போ சொன்னாங்க போ

சூப்பர் கம்பெனி கோட் நம்பர் கோட் கோட் நம்பர் நம்பர் கோட் நம்பர் ஆமா சரி மனைவி

புலகங்கள் யாவும் புன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும்